எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales அப்படின்னா ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து கொடுத்து வாங்க. அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனலாக தான் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது நாற்பத்தஞ்சு டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன்.
மேலும் உங்கள் கால்நடைகளுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டதுன்னா வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்கள் இடத்துக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க நம்ம டிராக்டர் டீல்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம்.
இந்த டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க, டியூவல் கிளச்சு, ஆயில் பிரேக்கோட வருதுங்க. Dual P T O five forty five forty E economic P T ஒன்று டியூவல் பிடிஓ வருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப் கிடையாது. பேனட்டு மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு அவைலபிள் இல்லை, பம்பர் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதினாலு சைஸ் டயருங்க. ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு புதுசாக பார்த்தாங்க. கிளச்சு உங்களுக்கு வேலை பார்த்துருக்காங்க. Clutch plate full set assembly வேலை பார்த்துருக்காங்க. பி டூ கிளச்சு எல்லாமே வேலை பார்த்துருக்காங்க. ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி பேலர் யூசேஜுக்கு பயன்படுத்திருக்காங்க. டாப் எல்லாமே உங்களுக்கு புது டாப்புங்க. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் அறுபத்தி எட்டுங்க, கும்பகோணம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.